ஏய் ருக்மணி, இதாண்டி என் உலகம்.
இந்தா இந்தா பாடி கிளீனிங் அதான் கட்டு.
Practice make a man perfect.
என்ன சொன்ன மச்சான்?
அனுபவமே ஒரு மனிதனுக்கு நல்ல பாடத்தை கற்றுத் தரும்னு விவேகானந்தர் சொல்லி.
பட்டுன்னு ஒரு டயல சின்ன சரி அதான் தள்ளி இல்ல எட்டி ஒரு வாட்ட மேல.
ஏய் நில்றா.
அப்ப அதுக்கப்புறம் ஏய் ரோல் பண்ணிடுறா.
இல்லடா அங்க
யாராச்சும் ஒருத்தர் ஓதிங்கடா. நீங்க ரெண்டு பேரும்
இப்படி வரல, இப்படி வந்துட்டு நான் ரோல் பண்றேன் பாரு. இந்த ரோல் இப்படி போய் சரிப்பா
நான் அப்படி இப்படி உதைப்பேன் உன்னை.
கேமராமேன் ஆக்ஷன் ரோல்.
கையறா டேய் அவனு.
அது தூக்குண்டா.
கறி ஒரே டைலாக் வச்சிருக்காரு, ஒரே
அப்பாவிகளை யாரையும் கொண்டு விடாதீங்கப்பா. இதுதான் இந்த முதலாளிக்கு யாரு நல்லா தானே போய்கிட்டு இருக்கு. அவன் அம்மால விடு விடு. என்னடா வச்சியா?
யாரு இவங்களா?
என்னோட பாடிக்கு
சம்பளம் உனக்கே பத்தாத, இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி சம்பளம் கொடுப்ப?
மூவாயிரம் அவங்களுக்கு, ரெண்டாயிரம் எனக்கு.
மேப்படிக்கு
மேப்படி செலவுக்கு ஆசிரமத்திலே கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன், போதுமா? டேய் பாடி கிளீனிங்
அதான் கட்டு.
ஏய் வாடா.
அதான் கட்டு. அப்ப திருப்பி நான் போற மாதிரி எல்லாம் முடிஞ்சிச்சு.
டேய் ஒருத்த நான் எப்பயும் ஆன் பண்றேன்டா.
ஏதாச்சும் ஒரு ரூட்ல எவனாச்சும் வந்து அது நடக்கக்கூடாது.
வரப்போதே.
இருந்தாலும் உங்க ரெண்டு பேருக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த அண்ணன் மேல இருக்க பாசத்துல அப்பாவிகளை யாரையும் கொண்டு விடாதீங்கப்பா. இதுதான் இந்த முதலாளி செய்யக்கூடிய கைமா. யாரு நல்லா தானே போய்கிட்டு இருக்கு.
டேய் ஏன்டா இப்படி பண்ணுகிற? டைமிங் புடிச்சிட்டு போயேன்டா உள்ள.
இதுதான் இந்த முதலாளிக்கு.
ஏய் ஓட்டு டக்குனு.
ஏய் ஏய் ரொம்ப ஓட்டாத, கொஞ்சமா ஓட்ட.
எல்லாம் பண்றாங்க.
இப்போ நான் டயலாக் கொண்டு வருமா?
ஆமா. த்ரீ.
நான் தான் டேய்.
ஏய் அட்றா. Three two one.
இந்த அண்ணன் மேல இருக்க பாசத்துல அப்பாவிகளை யாரையும் கொண்டு விடாதீங்கப்பா. இதுதான் இந்த முதலாளி.
கேட்டு கேட்டு எது?
யாரு நல்லா தானே போய்கிட்டு இருக்கு.
அப்புறம்
டேய், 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 அவன் அம்மால விடு விடு. என்னடா வச்சியா?
யாரு இவங்களா?
என்னோட பாடிக்கு
ஆசிரமத்துல கொடுக்குற சம்பளம் உனக்கே பத்தாத, இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி சம்பளம் கொடுப்ப?
மாசம் ஐயாயிரத்துல மூவாயிரம் அவங்களுக்கு, ரெண்டாயிரம் எனக்கு.
மேப்படிக்கு
மேப்படி செலவுக்கு ஆசிரமத்திலே கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன், போதுமா? டேய் பாடி கிளீனிங்.
போலாம்டா. சரி
சரி சட்டை போட்டு உள்ள
ஏய் வைக்கட்டுமா? வைக்கட்டுமா?
இரு இரு.
கைக்கிட்டா
லைட்டா கைட்றா, சும்மா லைட்டா. பரவாயில்ல, பண்ணி தானே போட்டு.
ஏய் அல்லாத்திரி கெத்தா ஏய் கெத்தா.
ஜா நீ ஃபுல் சட்டை போட்டுறியா பாரு, ஆனு மாதிரி இருக்கும்.
அது இன் பண்ணலாம் ஒரு ஒருத்தர் ஆபீஸ் வேலைக்கு போற இன் பண்ணி.
போலாம்டா. வைக்கிறாடா. ஏய் வச்ச வசம் வச்சோனே வரும்.
Three three two one.
நல்லா தானே போய்கிட்டு இருக்கு.
நோ டைமிங் பிடிச்சிக்கோ.
மேல இருக்க பாசத்துல அப்பாவிகளை யாரையும் கொன்னுடாதீங்கப்பா. இதுதான் இந்த முதலாளி.
சரி நான் சொல்றேன்.
டேய், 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 அவன் அம்மால விடு விடு. என்னடா வச்சியா?
யாரு இவங்களா?
என்னோட பாடிக்கு.
ஆசிரமத்துல கொடுக்குற சம்பளம் உனக்கே பத்தாத, இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி சம்பளம் கொடுப்ப?
மாசம் ஐயாயிரத்துல மூவாயிரம் அவங்களுக்கு, ரெண்டாயிரம் எனக்கு.
மேப்படிக்கு?
மேப்படி செலவுக்கு ஆசிரமத்திலே கேர் பண்ணிட்டு இருக்கேன், போதுமா? டேய் பாடிக்க கிளீனிங்.
உனக்கு முன்னால வேலைக்கு வந்தா நானு.
ஆ
அப்பாவிகளை யாரையும் கொன்னுடாதீங்கப்பா. இதுதான் இந்த முதலாளிக்கு செய்யக்கூடிய கைமா. யாரு நல்லா தானே போய்கிட்டு இருக்கு. யாரா பேர் சொல்றேன்? டேய் டேய், அவன் அம்மால விடு விடு. என்னடா வச்சியா?
யாரு இவங்களா?
Three two one.
அப்பாவிகளை யாரையும் கொன்னுடாதீங்கப்பா.
நந்தோடா நந்தோடா.
செய்யக்கூடிய கைமா. யாரு நல்லா தானே போய்கிட்டு இருக்கு.
ஏய் கொஞ்சம் வந்துரும் டேய் வசந்த். Ready three two one.
கூடிய கைமா. யாரு நல்லா தானே போய்கிட்டு இருக்கு. யாரா பேர் சொல்றேன்? டேய் டேய், அவன் அம்மால விடு விடு. என்னடா வச்சியா?
ஸ்மூத் பண்ண பண்றா. டேய், அப்ப தானே போயிட்டு இருந்துச்சுன்னா அப்ப வந்து கை வைடா.
இப்படி எடுப்பேன்.
அதுல எப்படியாடா? ஏய் செருப்பு குத்தலாம், கீழே எல்லாம் எடுக்காத. அதெல்லாம் கீழே கீழே ஆ.
அது கடைசியில நான் பாத்துக்கலாம், நீ போடு. இதே ஒரு நாள் ஆயிடும்.
போலாம்டா டேய், ஆன்
இந்த அண்ணன் மேல இருக்க பாசம்.
ஏய்
ஏய் ருக்மணி, இதாண்டி என் உலகம்.
இந்தா இந்தா இந்தா. ஏய் ஏய் வாடா டேய்.
அப்பாவிகளை யாரும் கொன்னுடாதீங்கப்பா.
ஏய், வர.
இதுதான் இந்த முதலாளி. யாரு நல்லா தானே போய்கிட்டு இருக்கு. டேய் டேய் டேய், அவன் அம்மால விடு விடு. என்னடா வச்சியா?
யாரு இவங்களா?
என்னோட பாடிக்கு.
ஆசிரமத்துல கொடுக்குற சம்பளம் உனக்கே பத்தாத, இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி சம்பளம் கொடுப்ப?
மாசம் ஐயாயிரத்துல மூவாயிரம் அவங்களுக்கு, ரெண்டாயிரம் எனக்கு.
மேப்படிக்கு?
மேப்படி செலவுக்கு ஆசிரமத்திலே கேர் பண்ணிட்டு இருக்கேன், போதுமா? டேய் பாடிக்க கிளீனிங்.
உனக்கு முன்னால வேலைக்கு வந்தா நான்
கண்ணியப்பா, கை மூலியமா மூணு கை பிடிச்சுக்கடா. போது இப்படி வந்துருவாங்க.
நான் ஃப்ரண்ட்ல அப்படி அப்படி வந்து
டேய், விட்றா டேய், நீ கம்முனு இருடா டேய், நீ போடா. ஆன் பண்ணு, ஆன் பண்ணு, ஆன் பண்ணு.
நான் எனக்கெல்லாம்
ஏய் வரப்போ டேய்.
டேய் மோனே.
டேய் வரப்போ.
யாரு நல்லா தானே போய்கிட்டு இருக்கு.
ஏய், வா.
டேய், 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 அவன் அம்மால விடு விடு. என்னடா வச்சியா?
யாரு இவங்களா?
என்னோட பாடிக்கு. இதுதான் இந்த முதலாளிக்கு செய்யக்கூடிய.
ஏய்
யாரு நல்லா தானே போய்க்கிட்டு டேய், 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 அவன் அம்மால விடு விடு.
வாடா.
என்னடா வச்சியா?
யாரு இவங்களா?
என்னோட பாடிக்கு.
ஆசிரமத்துல கொடுக்குற சம்பளம் உனக்கே பத்தாத, இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி சம்பளம் கொடுப்ப?
மாசம் ஐயாயிரத்துல மூவாயிரம் அவங்களுக்கு, ரெண்டாயிரம் எனக்கு.
மேப்படிக்கு?
மேப்படி செலவுக்கு ஆசிரமத்திலே கேர் பண்ணிட்டு இருக்கேன், போதுமா? டேய் பாடி கிளீனிங்.
ஏய் நீ கிளம்பு.
யார் நான்
இருட்டாகுதுடா, இருட்டாகுதுடா. ஆன் பண்ணு.
தட்டி விட்ட பாய்.
ஆன் பண்றா.
இருந்தாலும் உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள்.
முன்னாடி
இந்த அண்ணன் மேல இருக்க பாசத்துல
கண்ணி ஃப்ரண்ட்ல தள்ளி விட்டு.
ஏய்.
இதுதான் இந்த
சரியா? நான் அப்படி எடுத்து சருன்னு
யாரு நல்லா தானே போய்க்கிட்டு இருக்கு.
அடா.
டேய், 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 அவன் அம்மால விடு விடு. என்னடா வச்சியா?
யாரு இவங்களா?
என்னோட பாடிக்கு.
ஆசிரமத்துல கொடுக்குற சம்பளம் உனக்கே பத்தாத, இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி சம்பளம் கொடுப்ப?
மாசம் ஐயாயிரத்துல மூவாயிரம் அவங்களுக்கு, ரெண்டாயிரம் எனக்கு.
மேப்படிக்கு?
மேப்படி செலவுக்கு ஆசிரமத்திலே கேர் பண்ணிட்டு இருக்கேன், போதுமா? டேய் பாடி கிளீனிங்.
வரலடா, போயிட்டாங்கடா.
அத விட்றா.
உனக்கு முன்னால வேலைக்கு வந்தா
ஏன்டி இப்படி பண்ணுறீங்க?
ஒரே
டேய் என்ன பண்ற?
உனக்கு முன்னால வேலைக்கு வந்தா நான் என்ன முந்தி போக பாக்குறியா?
ஓட்டு, ஓட்டு.
அண்ணனை எவனா அவன்
ஏன் ஃப்ரண்ட்ல போறா?
ஏய் வெய் சாதி இருக்கு போயிட்டு போகுது.
ஆசிரமத்துல கொடுக்குற சம்பளம் உனக்கே ப-
ஓட்டு.
யாரு நல்லா தானே போய்க்கிட்டு இருக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள்.
யாரு?
இந்த அண்ணன் மேல இருக்க பாசத்துல அப்பாவிகளை யாரையும் கொன்னுடாதீங்கப்பா. இதுதான் இந்த முதலாளிக்கு நீங்க செய்யக்கூடிய கைமா. யாரு நல்லா தானே போய்க்கிட்டு இருக்கு.
டேய்,
டேய், டேய், அவன் அம்மால விடு விடு. என்னடா வச்சியா?
யாரு இவங்களா?
என்னோட பாடிக்கு.
ஆசிரமத்துல கொடுக்குற சம்பளம் உனக்கே பத்தாத, இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி சம்பளம் கொடுப்ப?
மாசம் ஐயாயிரத்துல மூவாயிரம் அவங்களுக்கு, ரெண்டாயிரம் எனக்கு.
மேப்படிக்கு?
மேப்படி செலவுக்கு ஆசிரமத்திலே கேர் பண்ணிட்டு இருக்கேன், போதுமா? டேய் பாடி கிளீனிங்.
உனக்கு முன்னால வேலைக்கு வந்தா நான்
இவன் டேய் வை வை வை.
இதோ, என் ஸ்கிரிப்ட்ல ஒரு பக்கத்துக்கு இது ஒரு dialogue.
நீ கை வை என் மேல. கை வைக்கிறியா?
இதோ வீடியோ எடுக்கணும்னு ஒரு பக்கம். என்னடா அப்ப பண்ணுவியா நீ? ஒரு பக்கம் டயலாக் பேசணும்.
வச்சிருனா அடியெல்லாம் தெரியாதுன்னு சொல்லிட்டு
திரும்புடா. ஏய்,
பேசணும்டா.
இப்படி முறுக்கு மாதிரி அப்படி திரும்ப அந்த பக்கம் திரும்புடா, மயிர் புண்டை. வா, அப்படி திரும்புடா. இப்படி திரும்பு.
ஓன் வாய்ஸ்லயே பேசணும்.
கை வச்சிரு.
டேய் கண்ணே.
இன்ஸ்டாகிராம்ல ஒரு பொண்ணு லவ் பண்ணு.
நீ
அப்படிலாம் பேசணும் வசந்த்.
ஏய், இருடா.
வெய்ய.
யான் பண்ணு?
எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு ரூட்ல எவனாச்சும் வந்து அண்ணன்ட்ட வம்பிழுத்தாச்சு.
டயலாக் தள்ள தட்டுன்னு வரான்.
அது நடக்கக்கூடாதுன்னு உங்க வச்சுக்கோங்க. இருந்தாலும் உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த அண்ணன் மேல இருக்க பாசத்துல அப்பாவிகளை யாரையும் கொன்னுடாதீங்கப்பா. இதுதான் இந்த முதலாளிக்கு நீங்க செய்யக்கூடிய கைமா. யாரு நல்லா தானே போய்கிட்டு இருக்கு. டேய், டேய், அவன் அம்மால விடு விடு. என்னடா வச்சியா?
யாரு இவங்களா?
என்னோட பாடிக்கு.
ஆசிரமத்துல கொடுக்குற சம்பளம் உனக்கே பத்தாத, இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி சம்பளம் கொடுப்ப?
மாசம் ஐயாயிரத்துல மூவாயிரம் அவங்களுக்கு, ரெண்டாயிரம் எனக்கு.
மேப்படிக்கு?
மேப்படி செலவுக்கு ஆசிரமத்திலே கேர் பண்ணிட்டு இருக்கேன், போதுமா? டேய் பாடி கிளீனிங்.
உனக்கு முன்னால வேலைக்கு வந்தா நான்
எனக்கு ஒரு விடிய காலம் பிறந்திருக்கு.
எங்கடா?
உன்னை விட வித்த தெரிஞ்சுடா நானு.
என்ன வைக்கணும்?
வித்தே மூட்டை கட்டி குப்பையில வர்றான்.
சரியா, ஓகேவா?
ஒரே டைம்ல பேசி
ஏய், நல்லா பேசிட்டுடா நானு.
ஒத்த கண்ணி
ஏய் எல்லாம் ரெடி.
டேய் வச்சாச்சுடா டேய்.
டேய் பாடி கிளீனிங்.
ஓய், உனக்கு முன்னால வேலைக்கு வந்தா நானு என்ன முந்தி போக பாக்குறியா?
அண்ணன்
எப்படிக்கு
மேப்படி செலவுக்கு ஆசிரமத்திலே கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். போதுமா? டேய் பாடி கிளீனிங்.
டேய் ஆ
ஓய், உனக்கு முன்னால வேலைக்கு வந்தா நானு என்ன முந்தி போக பாக்குறியா?
ஏய் காடி வெளிய விட லைட்டா அடியா.
நானு நான் முன்னாடி போகாம வேற யாரா போவா?
நீயாவது கையில எடுப்ப.
டேய் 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 அவன் அம்மா
ஒரே டைலாக் ஒரே டைலாக். டேய் டைமிங் கரெக்டா
நீ ஆசிரமத்துல கொடுக்குற சம்பளம் உனக்கே பத்தாதா? இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி சம்பளம் கொடுப்ப?
மாசம் ஐயாயிரத்துல மூவாயிரம் அவங்களுக்கு, ரெண்டாயிரம் எனக்கு.
எப்படி? ஆசிரமத்துல கொடுக்குற சம்பளம் உனக்கே பத்தாத, இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி சம்பளம் கொடுப்ப?
மாசம் ஐயாயிரத்துல மூவாயிரம் அவங்களுக்கு, ரெண்டாயிரம் எனக்கு.
மேப்படிக்கு
மேப்படி செலவுக்கு ஆசிரமத்திலே கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். போதுமா? டேய் பாடி கிளீனிங்.
ஓய், உனக்கு முன்னால வேலைக்கு வந்தா நானு என்ன முந்தி போக பாக்குறியா?
அண்ணனை எவனாவது அடிக்க வந்தா அவன் கையெடுக்கிற முதல் ஆள் நானு. நான் முன்னாடி போகாம வேற யாரா போவா?
நீயாவது கையை தான் எடுப்ப, ஆனா நான் அவருக்கு உயிரே கொடுப்பேன்.
அடாடா அடாடா. இவ்வளவு நாளா எங்க இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா?
கிட்ட பொறுமையா நான் அவனை காட்டா.
உங்களால எனக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கா.
உன்னை விட வித்த தெரிஞ்சா நானே.
உன் வித்தைய மூட்டை கட்டி குப்பையில வர்றான். அதிகமா பேசினா செருப்பால அடிப்பேன்டா.
செருப்பால் அடிப்பியா? எங்க உன் கையில ஷூ போட்டு எப்படி?
நீ சொல்லு. ஆன் பண்ணுவாடா.
ஆன் பண்றேன்.
ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கா.
உன்னை விட வித்த தெரிஞ்சா நானே.
உன் வித்தைய மூட்டை கட்டி குப்பையில வர்றான். அதிகமா பேசினா செருப்பால அடிப்பேன்டா.
செருப்பால் அடிப்பியா? எங்க உன் கால்ல ஷூ போட்டு எப்படி செருப்பால் அடிப்ப?
ஏன் என்கிட்ட இல்லன்னா முதலாளி செருப்பா கேட்டு வாங்கி அடிப்பேன்டா.
என்கிட்ட கேட்காம செருப்பா
இப்படி பண்ற வாங்கலடா ரெண்டு நீ.
என்ன பண்றது?
இல்ல, இல்ல, வர வர அது இந்த வித்தை தெரிஞ்ச நான் அதுல இருந்து பண்ணு.
ஆன் பண்ணுடா, ஆன் பண்ணு.
பொறுமையா நடுறா, வாடா.
இவ்வளவு நாளா எங்க நீங்க எல்லாம் ஆரம்பத்திலேயே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா?
டேய் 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 வந்துச்சுடா.
இல்லாதனாலதானடா அம்புட்டு அடி. உங்களால எனக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கா.
உன்னை விட வித்த தெரிஞ்சா நானே.
உன் வித்தைய மூட்டை கட்டி குப்பையில வர்றான். அதிகமா பேசினா செருப்பால அடிப்பேன்டா.
செருப்பால் அடிப்பியா? எங்க உன் கால்ல ஷூ போட்டுருக்க எப்படி செருப்பால் அடிப்ப?
ஏன் என்கிட்ட இல்லன்னா முதலாளி செருப்பா கேட்டு வாங்கி அடிப்பேன்டா.
என்கிட்ட கேட்காம செருப்ப கொடுத்துருவானா அவன்? அப்படி கொடுத்தா அவன் செருப்ப கழட்டி அவனையும் அடிப்பண்டா.
உன்கிட்ட கேட்டுத்தான் இவன் செருப்பா கொடுப்பானா?
நானா டேய்
ஏய், என்ன- ஏய், நான் என்னடா பண்ணேன்?
எனக்கு
அண்ணன் செருப்பை கொடுத்தாருல.
நீ நிக்கிறல, அதே மாதிரி தான் நானும் நிக்கணும்.
ஜா, நீ மேல லைட்டா நவரு, லைட்டா நவரு. ஆ.
ஆன் பண்றா.
நான் எப்பயும் ஆன் பண்ணிட்டேன்டா.
கத்தாதீங்கடா டேய்.
உன்னை விட வித்த தெரிஞ்சடா நானே.
வா, வித்தைய மூட்டை கட்டி குப்பையில வர்றான். அதிகமா பேசினா செருப்பால் அடிப்பேன்டா.
செருப்பால் அடிப்பியா? எங்க உன் கால்ல ஷூலர் போட்டுருக்க, எப்படி செருப்பால் அடிப்ப?
ஏன் என்கிட்ட இல்லன்னா முதலாளி செருப்பா கேட்டு வாங்கி அடிப்பேன்டா.
என்கிட்ட கேட்காம செருப்ப குடுத்துருவானா அவன்? அப்படி கொடுத்தா அவன் செருப்ப கழட்டி அவனையும் அடிப்பண்டா.
உன்கிட்ட கேட்டுத்தான் இவன் செருப்பா கொடுப்பான்னா இந்த ஸ்பாட்லயே இவனை கொலை பண்ணுவான்டா. ஆனா இருந்தாலும் நான் கேட்டா செருப்பா கொடுப்பாரா அண்ணன்? அண்ணன் செருப்பா கொடுங்க அண்ணா, செருப்பா கொடுத்துருங்க.
டேய், மத்த நீ ஏன்டா சிரிக்கிற?
எனக்கு மட்டும் அண்ணன்
ஆன் பண்றேன், ஓடுறேன்.
என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா? இல்ல, அதனால
வருவாரு.
உங்களால எனக்கு உதவி பிறந்திருச்சா.
வருவாரு.
உன்னை விட வித்த தெரிஞ்சடா நானே.
வா, வித்தைய மூட்டை கட்டி குப்பையில வர்றான். அதிகமா பேசினா செருப்பால் அடிப்பேன்டா.
செருப்பால் அடிப்பியா? எங்க உன் கால்ல ஷூலர் போட்டுருக்க, எப்படி செருப்பால் அடிப்ப?
ஏன் என்கிட்ட இல்லன்னா முதலாளி செருப்பா கேட்டு வாங்கி அடிப்பேன்டா.
என்கிட்ட கேட்காம செருப்ப குடுத்துருவானா அவன்? அப்படி கொடுத்தா அவன் செருப்ப கழட்டி அவனையும் அடிப்பண்டா.
உன்கிட்ட கேட்டுத்தான் இவன் செருப்பா கொடுப்பான்னா இந்த ஸ்பாட்லயே இவனை கொலை பண்ணுவான்டா. ஆனா இருந்தாலும் நான் கேட்டா செருப்பா கொடுப்பாரா அண்ணன்? அண்ணா செருப்பா கொடுங்க அண்ணா, செருப்பா கொடுத்துருங்க.
ஏன்டா சிரிக்கிறே சொல்ற?
தல.